Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரியன் நீச்சம் அடைகிறார். ஒரு பதினஞ்சு ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட, பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். கூட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். செவ்வாய் ஒரு வேகம், ஒரு அதிகாரம், ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது. அதிரடியாக இறங்கி செய்கிறது, ஸ்பீடப் பண்ணுறது, ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது, கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கடாசுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாது? சனி மந்தம், செவ்வாய் வந்து ஸ்பீடு. அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள், அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய, எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு முரடனாக இருப்பான். அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும். நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் சுக்கிரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும், ஒரு ஸ்பீடப் இருக்கும், நிதானம் இருக்காது, புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ அதை போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் ஒரு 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 வேகம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி, பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம். கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன.
அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும். நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை. இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான். அவர் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்கள். கூட்டம் கூட்டமாக நடக்கும். அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள். நிறைய அன்பர்களுக்கு, நிறைய அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அல்லதுனா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க, இதாவது சமாளிக்கலாம், போகலாம், வரலான்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும். இன்றைக்கி காலம்புரை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும். இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத. அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு, சூரியன் நீசம் அடைகிறார், அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி. அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்க போது, அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, மனம் மாறுதல்கள் இருக்க போது, வழிபாடுகள் அதிகரிக்கும், தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள். காரணம் என்னென்னா பரிகாரம், பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வழிபாட்டு முறைகள், குலதெய்வம் சாமி கும்பிட்றது, அல்லது வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும். அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிட்டே வந்ததோ, ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிட்டே வருது, சாமி முடிக்க மாட்டேங்குது, அந்த ஒர்க்கெல்லாம் முடியும். ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம், சம்திங். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும், வெற்றியாகும். ஸோ இது போல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம். முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது, கிரக அமைப்பு தான். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம், வாருங்கள். ரொம்ப நேரம் அது இருபத்தொம்போது நிமிஷமா பேக்கப்பை ஒம்பது இருபத்தி ஏழு ஓகே தான்.
ஆமாம், ரெடி.
அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அனுகூலமாக உள்ளது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசியில் உச்சமடையக்கூடிய சூரியன் கரெக்டாக ஏழாம் பாவத்தில் போய் நீச்சமடைகிறார். உங்கள் ராசிநாதனோடு சேருகிறார். கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அவப்பெயர்கள் அல்லது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு கடுமையான சூழ்நிலை, உங்களை பற்றி மக்கள் விரோதமாக இருக்கலாம், அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளாக இருக்கலாம். இல்லை, இதெல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நீங்கள் என்ன தான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு சாதுரியமாக நீங்கள் செயல்பட்டாலுமே கூட அதுலேயும் வந்து ஒரு அவப்பெயர் ஏற்படுவது. அப்போ இந்த மேஷராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு அடுத்து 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 அவப்பெயர்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. என்ன முயற்சிகள் செய்தாலும் என்ன நன்மைகள் செய்தாலும் பிள்ளையார் பிடிக்க குரங்கு, நீங்கள் சாமின்னு நினச்சி பிடிக்க அது வேறு மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து அமைஞ்சு போயிடுது. அப்போ நிச்சயமாக எனதருமை மேஷ ராசி அன்பர்கள், இந்த மாதத்திலிருந்து காட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். கவலை வேண்டாம் மேஷ ராசி என்பர்களே, படிப்படியாக நல்ல பெயர் உருவாகும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், எந்த இடத்தில் இருந்தாலும் சரிதான், படிப்படியாக உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் உருவாகும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அவப்பெயர்கள் விலகும். மெயினாக வேலை நிமித்தமாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும். ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், சரியா, வேலையே பிரச்சனையாக இருப்பது, ஒரு சில இடங்களில் வேலையே பிரச்சனையாக இருப்பது, மனசில் ஒரு பயம் இருப்பது, நமக்கு வேலை இருக்குமா வேலை போயிடுமா, அந்த மாதிரியெல்லாம் வேலையே பிரச்சனையாக இருப்பது, அல்லது மனக்குழப்பங்கள், மனசில் வரக்கூடிய பயம். அப்போ ஜாபு ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம், ஒரு ப்ரமோஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை இங்கே வந்து ஜம்பிங் பண்ணலாமா, இந்த கம்பெனி விட்டு வேறு கம்பெனி போடலாமா. அன்றைக்கெல்லாம் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுட்டு நம்மகிட்ட கன்சல்ட்டிங்க வந்தார். பேப்பர் போட்டுட்டேன் சாமி, நான் வந்து யூஏ இல்லை இருக்கிற எமிரேட்ஸில் அந்த கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறேன் சாமி, பேப்பர் போட்டுட்டேன் சார். பிடிச்சி சார் நீங்கள் எப்படி நீங்கள் கன்சல்ட்டிங் முன்னாடியில் நீங்கள் வந்திருக்கணும், ரிவைஸ் நீங்கள் செஞ்சது தப்பு, பேப்பரை இமீடியட்டாக ரிவைஸ் பண்ணுங்கள், ஒரு ஏழு வருஷத்துக்கு நீங்கள் இங்கே இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு பிடிச்சி திட்டி விட்டேன். போட்டால் போய் கேட்டுப்பாங்களா சாமி அப்படின்னாரு. கேட்க வைக்கிறேன் நான், நீங்கள் கவலைப்படாதீங்க, வாராகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களை ஒரு பூஜை பண்ணி இந்த இடத்துல நம்ம திரும்பவும் நம்ம உள்ளே போனால் நமக்கு மதிப்பு மரியாதை இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் இன்னும் தைரியமாக இருக்குங்க சார், நம்ம வாராகி இருக்காங்க, அம்பாள்கிட்ட பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வாராகி ஒரு ப்ரேயர் பண்ணி பூஜை செஞ்சு பரிகாரம் செஞ்சோம். அதை ரிவைஸ் பண்ணி இன்றைக்கி அங்கேயே இருக்கார் அவர். அதுபோல் வேலையில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அவசரப்பட்டு நீங்கள் ஜம்ப் பண்ண சி நீங்கள் ஒரு விஷயம் மேஷராசி என்பர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அல்லது ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனிஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், மெடிக்கல்ஸாக இருக்கலாம், அல்லது ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அது சார்ந்த ஜாபாக இருக்கலாம், மெயினாக ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், காலேஜஸ் வச்சு நடத்த நடத்தக்கூடியவர்கள், ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, எஜுகேஷன் செக்டர்ஸு. அதே போல் மெயினாக share market trading, stock market கூட குறைவு தான். இந்த ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் செய்யக்கூடிய அன்பர்கள், அதே போல் எனதருமை அரசியல் நண்பர்கள், டாப் மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய அரசியல் நண்பர்கள். நம்ம ஏன்னா எல்லாருமே ஃபோன் கால்ஸ் தான் அட்டன் பண்ணுறோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்ம யாருக்குமே கொடுக்கறதில்ல. அப்போது அரசியல் நண்பர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பிரியோர்கள். அப்போ நீங்கள் எல்லாம் காமனாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற சப்ஜெக்டே உங்கள் மனசில் இல்லை. ஏழரை சனி நடக்குது நமக்கு அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருக்குமே ஆனால் நீங்கள் நிச்சயமாக ஃபிஃப்டி பர்சன்ட்டு உங்களுக்கு எந்த ஜோதிடரும் தேவையில்லை, எந்த ஆலோச அட்வைசரும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்களே அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஜெயிக்கலாம். நீங்கள் சனி பகவானை மறந்து விட்டீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நமக்கு ரொம்ப நெருங்கிய அரசியல் தலைவர்கள், நான் அவங்கள வச்சு சொல்கிறேன், ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய அரசியல் நண்பர்கள் ரெண்டு பக்கமும் இருக்காங்க, மூணு பக்கமும் கூட இருக்காங்க. அப்போ நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை, மேஷ ராசி அப்படின்னாக்கா இங்கே எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் காரணம் ஏழரை சனியால் வரக்கூடியது. அப்போ நமக்கு ஏழரை சனி இருக்குது, நமக்கு ஒரு அட்வைஸ் வேணும், நாம் கரெக்டாக நடந்துக்கணும்னு நீங்களே அந்த மனசில் சனி பகவானை நித்தம் நித்தம் நினைப்பீர்களேயானால் எழுதி வச்சுக்கோங்க மேஷ ராசி என்பர்களே. நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் அதை தான் சொல்லுவேன்.
என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் அதாவது நீங்கள் ஜாதகம் பார்க்கவே நீங்கள் வர வேணாங்க சார், நீங்கள் வேண்டாம்மா. அது அன்றைக்கெலாம் ஆந்திராவிலேருந்து வந்து திருப்பதியில் ஒர்க் பண்ணுறாங்க, திருப்பதியில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காங்க. சொன்னேன், சார் நீங்கள் வரணுன்ற அவசியமே இல்லை, உங்களுக்கு ஏழரை சனிங்கிற விஷயத்தை மட்டும் மனசில் வைங்க, பாதி தப்பு குறையும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, இது சனியால் வந்த தொந்தரவு. உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அல்லது உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய துன்பங்கள், மனசஞ்சலங்கள், மனக்குழப்பம், ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் எதனால் ஏற்பட்டதுன்னா சனி பகவானால் ஏற்பட்டது. நிச்சயமாக இதை ஏழரை சனி இருக்குது அப்படின்னு நினச்சாலே உங்களுக்கு பாதி துன்பங்கள் தீரும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இப்போ இயல்பு நிலைக்கு இந்த மாதம் உங்களுக்கு திரும்ப போகிறார். அப்போ தொழில் அமைப்பு ஆகட்டும், பிஸ்னஸ் செக்டர் ஆகட்டும், ஓன் பிஸ்னஸ் ஆக இருக்கலாம், அல்லது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், இவை அனைத்தும் உங்கள் கண்ட்ரோலில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏதேனும் உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுமே ஆனால் நிச்சயமாக நாம் இருக்கிறோம், கண்டிப்பாக வாராகி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள். அதே போல் இரண்டாவது திருமணங்கள், குறிப்பாக பெண்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு அதுவும் கல்யாணம் ஆகலை, கவலையே படாதீங்க, வாராகியை நம்புங்க, வாராகிட்ட வாங்க, அம்பாள் உங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். ஸோ இந்த நவம்பர் மாதம் மேஷ ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி தரும். நன்றி, நமச்சிவாய். அன்பார்ந்த rishaba rasi நேயர்களே, நல்ல யோகமான காலம். இதை போல் ஒரு மாதம் திரும்ப கிடைப்பது கஷ்டம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பன்னெண்டாவது வீட்டில் உச்சம் பெறக்கூடிய சூரியன், கேந்திராதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல நீசம். அப்போது சுக்கிரனுடைய இன்னொரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாத்தில் அந்த சூரிய பகவான் நீசம் அடைகிறார். பொதுவாக இந்த சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள், சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்கள், அல்லது சுக்கிர புத்தி ரொம்ப பாடாப்படுத்துது, எந்த திசை வேண்டுமானாலும் உங்களுக்கு நடக்கலாம். ஏன் எந்த திசை நடந்தாலும் உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குது, கஷ்டமாக இருக்குது, அல்லது பிரச்சனைகள் திடீர்னு பிரச்சனை ஏற்பட்டு போச்சு, அல்லது சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, சுக்கிர புத்தியால் வந்த பிரச்சனைகள், அல்லது செவ்வாய் புத்தி. அப்போ அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி, இந்த நாலு புத்திகள் உங்களுக்கு இப்போ தற்சமயம் நடந்துக்கிட்டு இருக்கு.
சூரிய புத்தியில் தான் சாமி பிரச்சனை நடக்குது எனக்கு, செவ்வாய் புத்தி வந்து சாமி அதுலேருந்து பிரச்சனை ஆரம்பம், தசையோ புத்தியோ. செவ்வாய் சூரியன் சுக்கிரன் சனி இந்த நாலு புத்தி நாலு தசை எது நடந்தாலும் இதில் போய் சட்ட சிக்கலில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்களா, வெளியில் வர முடியாத ஒரு சில சட்ட சிக்கலில் போய் நான் மாட்டிக்கிட்டேன் சாமி, ரொம்ப ஒரு டைட் பொசிஷனில் இருக்கேன், இதிலிருந்து நம்ம இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படியாவது வெளியில் வரணும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய எனதருமை rishaba rasi நேயர்கள், நமக்கு அதிகமாக வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் பார்த்திங்கன்னா திருப்பதி ஆந்திரா சைட்லேருந்து நிறைய கால்ஸ் வருது. ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், திருப்பதியில் மேலே ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், புரியுதுங்களா? ஆன்மீகம், அரசியல், ஆலயத்தில் ஒர்க் ஜாப் பண்ணக்கூடியவங்க. அப்போது எனதருமை ரிஷபராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ உங்கள் சுக்கிரனுடைய வீட்டில் தான் அந்த சூரிய பகவான் நீச்சமும் நீச்ச பங்கமும் அடைகிறார். இது ஒரு சிறப்பான யோகம், சிறப்பான காலம். உங்களுக்கு மெயினாக இருந்து வரக்கூடிய அடுத்த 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 கமிட்மெண்ட், அடுத்தடுத்த தொந்தரவுகள். ஒரு மாதம் பிறந்ததுனாக்கா அடுத்த அடுத்து செட்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள். அவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கணும், லோனுக்கு ஒரு முப்பதாயிரரூபா கொடுக்கணும், அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும், இங்கே வீட்டை கவனிக்கணும். இப்படியா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கமிட்மெண்ட் வச்சுக்கிறது. இல்லை ஒரு பெரிய தொகை யாருக்காக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறது, யாருக்காக ஒரு அமௌண்ட் பெருசு பெரிய அமௌண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் சூழ்நிலை. அவங்க தான் கொடுத்து வச்சுருப்பாங்க, அவங்க பணத்தை எடுத்து நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு திரும்ப கொடுக்கணும். பணங்காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணப்பற்றாக்குறைகள், மெயினாக ஃபண்டு டிமாண்ட். அப்போது நீங்கள் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஏன் பேங்க் செக்டராக கூட இருக்கலாம், ப்ரைவேட் பேங்க்கோ கவர்மெண்ட் பேங்க்கோ பேங்க் செக்டராக இருக்கலாம். பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க டைரெக்டாக இன்டைரக்டாக இன்சூரன்ஸ் போன்ற இடங்களை ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அது எல்ஐசியாக இருக்கலாம், இல்லை இன்சூரன்ஸாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று, பேங்க் செக்டராக இருக்கலாம், ஃபினான்ஸ் செக்டராக இருக்கலாம், ரிசர்வ் பேங்காக இருக்கலாம், அல்லது எந்த துறை, share market, stock market, trading, இதெல்லாமே ஃபினான்ஸ் தான், சுக்கிரனுடைய காரகத்துவம் தானே. அதே போல் தியேட்டர்ஸ் அது வச்சு நடத்தக்கூடியவங்க, மால் சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆர்கிடெக்ட் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு அதில் ஒரு பெரிய அளவில் எடுத்து கார்ப்பரேட் மாதிரி ஒரு பெரிய இடங்களை வச்சு பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், அதே போல் திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மேரேஜ் ஹால்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மேட்ரிமோனி நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தக்கூடியவங்க, லாஜிஸ்டிக் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் ஐடி ஃபீல்டு, இப்போ ஏஐ ரிலேட்டடாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, புரியுதுங்களா? அல்லது ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் சினிமா ஃபீல்டாக இருக்கலாம், அதுவும் சுக்கிரன் தான் நடிப்பு. அப்போது சினிமா துறையாக இருக்கலாம். ஆன்மீகமும் சுக்கிரனுக்கு ஆன்மீகம் படாடோபம், மடாதிபதிகள், அப்படி லக்ஸரியாக ஒரு காரில் வர்றது போகிறது, ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய அன்பர்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆன்மீகவாதிகள், சாமியார்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம். நிச்சயமாக rishaba rasi அன்பர்களே, இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக, வருமானம் வரக்கூடிய மாதமாகவும், அதே சமயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாகவும் இது அமைகிறது. சிறப்பான முறையில் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக கமிட்மெண்ட்ஸ் அது வந்து க்ளோஸ் ஆகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றலாம். பயம் வேண்டாம். முதல்ல மனசு பயப்படுறது நிப்பாட்டலாம், மன பயம் விலகும். இன்னும் சொல்லப்போனால் மனக்குழப்பங்கள் தீரும், பணவரவு தனவரவு இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் எனதருமை rishaba rasi அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட சரியாக பேசலை, பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, இல்லை கார்னர் பண்ணுறாங்க, வேணும் திடீர்னு இப்படி செஞ்சிட்டாங்க சாமி, நான் கொஞ்சம் கூட திங்க் பண்ணவே இல்லை. சி இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய ட்ரபுள்ஸ், சடனாக ஏற்படக்கூடிய ட்ரபுள்ஸ், இதெல்லாம் சனியுடைய பார்வையை நான் அடுத்தடுத்து எப்பொழுதுமே சொல்வதுண்டு. அதுதான் அந்த சனி புத்தி இல்லைன்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன். ஸோ நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும், நான் சொன்னதே ரிப்பீட்டடாக சொல்ல முடியாது.
நீங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் டக்குன்னு காண்டாக்ட் பண்ணணும், கன்சல்ட்டிங் வச்சுக்கணும். அப்போ நீங்கள் எனி பிஸ்னஸ் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் நிச்சயமாக rishaba rasi அன்பர்களே, வாராகியின் ஆசீர்வாதம், குருநாதருடைய அருளாசி, இவை இரண்டும் சேர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையப்போகுது. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். ஸ்பெசிஃபிக்காக பெண்களுக்கு இரண்டாவது திருமணம், செகண்ட் மேரேஜஸ்க்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், எனக்கு எப்படியாவது நான் செகண்ட் மேரேஜ் பண்ணணும் சாமி, வீட்டில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டேறாங்கிறேன். அப்போ இந்த செகண்ட் மேரேஜஸ்க்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அப்டேட் கிடைக்க போகுது. திருமண யோகங்கள் கைகூடும், நல்லதே நடக்கும். ஜெய் வராகி.